ஜப்பானில் உள்ள சஸ்பெண்டட் மோனோரயில் ரயில்கள் ஒரு தனித்துவமான போக்குவரத்து முறையாகும். இது ஒரு தலைகீழ் ரயிலைப் போன்ற தோற்றத்தை உருவாக்குகிறது. இந்த ரயில்கள் தண்டவாளத்தின் கீழ் இயக்கப்படுவதால் இவ்வாறான தோற்றத்தை உருவாக்குகின்றன மற்றும் பொது போக்குவரத்திலும் சுற்றுலா பாதைகளிலும் அதிகமான ஈடுபாட்டை பெற்றுள்ளன. பாரம்பரிய மோனோரயில்களிலிருந்து மாறுபட்டு, வாகனங்கள் தண்டவாளத்தின் மேலிருந்து ஓடுவதற்கு பதிலாக கீழே தொங்குகின்றன. இது கண்கவர் தோற்றத்தை வழங்குவதோடு நகர்ப்புறங்களில் பயணிகளை அதிக அளவில் கையாளும் திறனை ஏற்படுத்துகிறது. இந்த ரயில்கள் மணிக்கு அறுபது முதல் எண்பது கிலோமீட்டர் வேகத்தில் செல்லக்கூடியவை. சில அதிவேக மாதிரிகள் மணிக்கு நூறு கிலோமீட்டர் வேகத்தை அடையக்கூடியவையாகவும் உள்ளன. ரயிலின் நீளத்திற்கும் மாடலிற்கும் ஏற்ப நூறு முதல் முன்னூறு பயணிகளை ஏற்றக்கூடிய திறன் கொண்டது. சஸ்பெண்டட் மோனோரயில்கள் புவியதிர்வு பிரதேசங்களிலும் பாதுகாப்பானதாக கருதப்படுகின்றன. அதிர்வுகளை குறைக்கும் சிறப்பான தொழில்நுட்பங்கள் புவியதிர்வின் தாக்கத்தை குறைக்கின்றன. தண்டவாள அமைப்பு மிகவும் சுருக்கமாக இருப்பதால் நெருக்கமான நகரங்களில் கூட கட்டுமான பணிகளுக்கு இடையூறு இல்லாமல் பாதைகளை அமைக்க முடிகிறது. பனோரமிக் ஜன்னல்கள் இயற்கை காட்சிகளையும் நகரங்களின் அழகையும் ரசிக்க உதவுகின்றன. மாசற்ற இயக்க முறையால் இந்த ரயில்கள் சுற்றுச்சூழலுக்கு மிகுந்த நல்லாற்றல்களை வழங்கும் போக்குவரத்து முறைகளில் ஒன்றாகும். அதிர்ச்சி அளிக்கும் தொழில்நுட்பத்துடன் வடிவமைக்கப்பட்ட புதுமையான பல்துறைக்கான ஜப்பானிய எதிர்கால ஹெலிகாப்டர் எஸ் எச் அறுபது எல் இப்போது அறிமுகமாகிறது. எஸ் எச் அறுபது எல் பல்வேறு பணிகளை நிறைவேற்ற வடிவமைக்கப்பட்டுள்ளது. இதில் கடலோர பகுதிகளை கண்காணித்தல், நீர்மூழ்கி மற்றும் மேற்பரப்பு சவால்களுடன் போராடுதல், மீட்பு பணிகள் மற்றும் மனிதாபிமான செயல்பாடுகளில் பங்கேற்பது ஆகியவை அடங்கும். உதாரணமாக, இது ஜப்பானின் கடலோர எல்லைகளை காப்பாற்ற, சட்டவிரோத நடவடிக்கைகளை தடுக்க, பாதிக்கப்பட்ட கப்பல்களுக்கு உதவ, பாதிக்கப்பட்டவர்களை மீட்க மற்றும் மனிதாபிமான உதவிகளை வழங்க பயன்படுத்தப்படுகிறது. எஸ் எச் அறுபது எல் ஐ அமெரிக்க நிறுவனம் சிகோர்ஸ்கி வழங்கிய உரிமத்தின் கீழ் மிட்சுபிஷி ஹெவி இண்டஸ்ட்ரீஸ் தயாரிக்கிறது. இந்த ஹெலிகாப்டர் இரண்டு ஜெனரல் எலக்ட்ரிக் டி எழுநூறு டர்போஷாஃப்ட் என்ஜின்களால் இயக்கப்படுகிறது. இது அதிக சக்தியையும் நம்பகத்தன்மையையும் வழங்குகிறது. இதன் அதிகபட்ச வேகம் மணிக்கு இருநூற்று எழுபது கிலோமீட்டர் வரை சென்றடையக்கூடியது. மேலும் சுமார் எண்ணூற்று முப்பது கிலோமீட்டர் தூரத்தையும் நான்கு மணி நேரம் தன்னிச்சையான பறப்பையும் அடைவதற்கான திறனைக் கொண்டுள்ளது. எஸ் எச் அறுபது எல் தற்காப்புக்காக கப்பல் எதிர்ப்பு ஏவுகணைகள், மெஷின் துப்பாக்கிகள் மற்றும் சிறிய இலக்குகளுக்கு எதிரான தானியங்கி துப்பாக்கிகள் உட்பட ஆயுதங்களை கொண்டுள்ளது. ஜோபி ஏவியேஷன் டொயோட்டாவுடன் இணைந்து N five four two three என்ற புரட்சிமிக்க மின்சார பறக்கும் வாகனத்தை உருவாக்கியுள்ளது.
N five four two three மிக உயர்ந்த ஏரோடைனாமிக் திறனை கொண்டதுடன் மணிக்கு அதிகபட்சம் முன்னூற்று இருபது கிலோமீட்டர் பெர் ஆர் வேகத்தில் பறக்கக்கூடியது மற்றும் சுமார் இருநூற்று நாற்பது கிலோமீட்டர் தூரத்தை அடையக்கூடியது. முழுமையாக மின்சார இயக்க முறை கொண்ட இந்த வாகனம் கார்பன் டை ஆக்சைடை வெளியேற்றுவதில்லை, மேலும் குறைந்த ஒலியுடன் செயல்படுவதால் மக்கள் தொகை அடர்ந்த பகுதிகளுக்கு ஏற்றதாகும். N five four two three என்ற வாகனத்தின் முக்கிய பயன்பாடுகள் இன்னும் வெளியிடப்படவில்லை. ஆனால் இந்த மாதிரியான வாகனங்கள் மனிதகுலத்தை எதிர்கால நகர் போக்குவரத்திற்கான மாற்றத்திற்குள் கொண்டு செல்கின்றன. கான்செப்டை எனும் மற்றொரு எதிர்கால வாகனம் ஒரு சக்தி வாய்ந்த கற்கும் செயற்கை நுண்ணறிவு அமைப்பை கொண்டுள்ளது. இது டிரைவரிடமிருந்து பல மனிதநேயம் போன்ற பண்புகளை கற்றுக்கொள்கிறது. கான்செப்டை வாகனத்தில் பரந்த கண்ணாடி பகுதி மற்றும் கில்லோட்டின் முறை கதவுகள் உள்ளன. அதன் குறைந்தபட்சமான உள்ளமைப்பு வடிவமைப்பில் நான்கு பயணிகள் இடம்பெற முடிகிறது. அதன் உள்ளே உள்ள பெரிய திரையில் தொழில்நுட்ப தரவுகள் மற்றும் பல்துறை தகவல்கள் காட்டப்படுகின்றன. கூடுதலாக, யுஐ வாகனத்தின் வெளியில் உள்ள மனிதர்களுடன் பல்வேறு ஒலி சிக்னல்கள் மற்றும் உரை செய்திகளைக் கொண்டு தொடர்பு கொள்வதற்கும் இயலுகிறது. ஜப்பானியர்கள் சரக்கு போக்குவரத்தில் மறுமலர்ச்சி ஏற்படுத்தி வருகிறார்கள். இது கவாசாக்கியின் கே ரேசர் எக்ஸ் ஒன்று மேம்பாட்டின் மூலம் நிகழ்கிறது. இந்த ஓட்டுநரற்ற செங்குத்து பறத்தல் மற்றும் தரையிறக்க விமானம் நிறுவனத்தின் பல துறைகளில் மிகுந்த நவீன தொழில்நுட்பங்களை ஒருங்கிணைக்கிறது. நிஞ்சா ஏசிரண்டார் மோட்டார் சைக்கிளின் ஆயிரம் சிசி சூப்பர் சார்ஜ் என்ஜின் மூலம் இயக்கப்படும் இது சுமார் முன்னூற்று பத்து ஹார்ஸ் பவர் உற்பத்தி செய்கிறது. இது மிகுந்த செயல்திறனையும் நூறு கிலோ வரை பொருட்களை தூக்கும் திறனையும் வழங்குகிறது. இந்த விமானம் மலையிருப்பு பகுதிகள் அல்லது பேரழிவால் பாதிக்கப்பட்ட பகுதிகள் போன்ற கடினமாக அணுகக்கூடிய இடங்களில் உள்ள சவால்களை சமாளிக்க வடிவமைக்கப்பட்டுள்ளது. KRacerX1 சுமார் நூற்று நாற்பது கிலோமீட்டர் பெர் ஆர் வேகத்தில் நூறு கிலோமீட்டர் தூரத்தை கடக்கக்கூடியது. இது வேகமான சரக்கு பரிமாற்றத்திற்கு ஒரு திறமையான தீர்வாக உள்ளது. இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டில் கவாசாக்கி KRacerX இரண்டு என்ற மேம்பட்ட பதிப்பை வெளியிட்டது. இதில் பெரிய ரோட்டர் விட்டத்தையும் இருநூறு கிலோ வரை பொருட்களை தூக்கும் திறனையும் கொண்டுள்ளது. நவீன போக்குவரத்து முறையாக பறக்கும் டாக்ஸிகளை கண்டுபிடிக்க பல ஆட்டோமொபைல் நிறுவனங்கள் ஆராய்ந்து வருகின்றன. இந்த வாகனங்கள் சிகப்பு விளக்கங்களில் நின்றுவிட வேண்டிய அவசியமில்லை. போக்குவரத்தில் சிக்காமல் நகரத்தின் எந்த இடத்துக்கும் பயணிகளை விரைவாக கொண்டு செல்லும் திறன் கொண்டவை. அவற்றின் இயந்திரங்கள் மின்சாரத்தை பயன்படுத்துவதால் எந்தவித இரசாயன உமிழ்வுகளையும் உண்டாக்குவதில்லை. சமீபத்தில் ஹூண்டாய், உபர் மற்றும் ஜப்பானிய தேசிய நிறுவனத்துடன் இணைந்து பாரம்பரிய டாக்ஸிகளை மாற்ற புதிய போக்குவரத்து அமைப்பின் ஒரு கருத்தை வெளியிட்டது.
இந்த ஏர்டாக்ஸி செங்குத்தாக பறக்க உதவும் ரொட்டேபிள் ப்ரொபெல்லர் மோட்டார்களை கொண்டுள்ளது. மேலும் செங்குத்து பறத்தலுக்குப் பிறகு சரியான திசையில் இயக்க உதவும் தாழ்வான விமான இயக்க அமைப்பும் உள்ளது. இந்த ஏர்டாக்ஸி ஐந்து பேர் வரை ஏற்றக்கூடியது. சுமார் அறுநூறு மீட்டர் உயரத்தில் பறந்து முன்னூறு கிலோமீட்டர் பர் ஆர் வேகத்தில் செல்வதற்கும் அதிகபட்சமாக நூறு கிலோமீட்டர் தூரம் பயணிப்பதற்கும் தகுதியானது. கொரிய மற்றும் ஜப்பானிய பொறியாளர்களால் உருவாக்கப்பட்ட வியக்கத்தக்க புதிய கண்டுபிடிப்பான விபேட் சைபர்ஃபோல்ட் எனப்படும் நவீன மின்சார ஸ்கூட்டரை அறிமுகம் செய்கிறோம். இது முன்னேற்றமான தொழில்நுட்பம், உயர்தர செயல்திறன் மற்றும் எதிர்கால வடிவமைப்பை கொண்டுள்ளது. இந்த ஸ்கூட்டர் தனது சக்தி மற்றும் தனித்துவமான கட்டமைப்பால் மிகச்சிறந்த வடிவமைப்பாக விளங்குகிறது. நாற்பதாயிரம் வாட் உச்ச சக்தியை உருவாக்கும் இரண்டு மோட்டார்களுடன் பொருத்தப்பட்டுள்ள சைபர்ஃபோல்ட் நூறு கிலோமீட்டர் பெர் ஆர் வேகத்தை மீறுவதற்கு உதவும். எழுபத்திரண்டு வோல்ட் அளவிலான சாம்சங் பேட்டரி அறுபது ஆம்பியர் மணிநேர திறனுடன் இயங்குகிறது. இது ஒரே முறை சார்ஜ் செய்தால் நூற்று ஐம்பது கிலோமீட்டர் தூரத்தை அடைய உதவுகிறது. இதன் மூலம் நீண்ட பயணங்களுக்கு உகந்ததாக உள்ளது. சைபர்ஃபோல்ட்டின் தனிப்பட்ட மடிப்பு முறை இதற்கு எதிர்காலத்தை ஒத்த தோற்றத்தை அளிப்பதுடன் இதை மடக்கி பாதுகாக்க வசதியாகவும் ஆக்குகிறது. உயர்தர பொருட்களால் வடிவமைக்கப்பட்ட இந்த ஸ்கூட்டர் மோட்டாரின் செயல்திறனை அதிக சுமையில் கூட குளிர்த்தக்கூடிய ஒருங்கிணைந்த குளிர்சாதன அமைப்பைக் கொண்டுள்ளது. பெல் நிறுவனம் தனது விமான கண்டுபிடிப்புகளுக்கு பிரசித்தி பெற்றது. நகர குறுக்கு போக்குவரத்துக்கான மேம்பட்ட தீர்வாக பெல் நெக்சஸ் ஏர்டாக்ஸி திட்டத்தை அறிமுகப்படுத்தியுள்ளது. பெல் நெக்சஸ் என்பது செறிந்த நகரச் சூழலில் பயணிகளை சுலபமாக கடத்துவதற்காக வடிவமைக்கப்பட்ட செங்குத்தாக பறந்து இறங்கும் விமானம் ஆகும். ஹைபிரிட் எலக்ட்ரிக் இயக்க முறைமையை கொண்ட இந்த விமானம் அதிக செயல்திறனுடன் இயங்கி சுற்றுச்சூழலுக்கு ஏற்படும் பாதிப்புகளை குறைக்கிறது. இந்த பறக்கும் வாகனம் நான்கு பயணிகள் மற்றும் ஒரு ஓட்டுநரை எடுத்துச் செல்லும் திறன் கொண்டது. இதன் மூலம் நகர போக்குவரத்து நெரிசலை தவிர்த்து பயண நேரத்தை குறைத்து வேகமான மற்றும் வசதியான நகரப் போக்குவரத்திற்கான தீர்வாக செயல்படுகிறது. இரண்டாயிரத்து எழுநூற்று இருபது கிலோ எடை கொண்ட பெல் நெக்சஸ் இருநூற்று நாற்பது கிலோமீட்டர் வரை பறக்கும் தூரத்தை கடந்து ஒரு மணி நேரத்துக்குள் அதனை அடையக்கூடும். பெல் நிறுவனம் இந்த ஏர் டாக்ஸிகளை நகர கட்டமைப்பில் ஒருங்கிணைக்கவும் கூட்டாளர்களுடன் மற்றும் விதிமுறைகளின் கீழ் ஏர் டாக்ஸி சூழலை உருவாக்கவும் தீவிரமாக பணியாற்றி வருகிறது. இந்த வீடியோவை பார்த்த பின் உங்கள் மனதை கவர்ந்த விஷயத்தை கருத்துகளில் பகிர்ந்து கொள்ளுங்கள். இந்த வீடியோக்கு லைக் செய்யவும் மற்றும் கிரியேட்டிவ் ஜாஃப்னாக்கு சப்ஸ்கிரைப் செய்யவும் மறக்காதீர்கள். மேலும் எங்களின் முந்தைய வீடியோக்களை பார்க்கவும். நன்றி.